Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 2 கரண்டிக்கு தான் தோசை மாவு இருக்குது. அதை வச்சு ஒரு குடும்பத்துக்கே எப்படி நம்ம தோசை சுட்டு சமாளிக்கலாம்னு சொல்லி தான். தோசை மாவு கொஞ்சமாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி கருவேப்பிலை, இஞ்சி தோல்லாம் நீக்கிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 நல்லா தோல்லாம் உரிச்சிட்டு அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை நல்லா சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் மழை நேரத்தில் கரண்ட்டு இருக்கும், இல்லாமல் இருக்கும், மழை வரும், வெளியில் போய் டிஃபன் கூட வாங்குறது ஹெல்த்தியான்னு தெரியாது. ஆனால் வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம எப்படி ஒரு சமையலை முடிக்கலாம்னு சொல்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். மாவு கொஞ்சம்தான் இருந்துச்சு. அந்த டைமில் ஒரு 4 பேருக்கு டிஃபனே ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இந்த தோசைக்கு சட்னி கூட தேவைப்படாது. இப்போ இந்த தோசை மாவு இருக்கிறது 2 கரண்டி தான். இந்த மாவு கூட ஒரு அரை கப் அளவுக்கு ரவாவை ஆட் பண்ணுறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இது எப்போவுமே நம்ம வீட்டில் மொத்தமாக வாங்கி வச்சுருப்போம். இது கூட தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு நம்ம கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி துண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணி நல்லா தண்ணியும் விட்டு மாவை நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ரவை கொஞ்ச நேரம் ஊறுறதுக்காண்டி நம்ம ஒரு மணி நேரம் ஊற விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே புளிச்ச தோசை மாவு எடுத்ததுனால தயிர் ஆட் பண்ணலை. நம்மகிட்ட அந்த தோசை மாவு இல்லைன்னா கூட நம்ம அரிசி மாவு இடியப்பம் புளியறதுக்கு வச்சுருப்போம், அதை ஆட் பண்ணிக்கிட்டு தண்ணியை நம்ம ஆட் பண்ணிவிட்டு சட்டுன்னு யோசிக்காமல் ஒரு டிஃபனை நல்லா ஆரோக்கியமாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதை நான் ஒரு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கு பிறகு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு தோசை ஊற்ற ஆரம்பிக்க வேண்டியதான். கொஞ்சம் நல்லா எண்ணெயும் விட்டுட்டு நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். தாராளமாக அன்னைக்கு உள்ள டிஃபன் ஒரு குடும்பத்துக்கு சரியாயிரும். அடிக்கடி ஓடி ஓடி போய் மழை நேரத்தில் ஹோட்டலில் வாங்குறதும் ஹெல்த்தி கிடையாது. மாவு இல்லாத நேரத்தில் நம்மளே வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி சிம்பிளாக செஞ்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா இதை ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு அரிசி மாவுலேயே ரவா போட்டு செஞ்ச rava dosa ரெடி ஆயிடுச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.